இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து உங்களுக்காக இறங்கி இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இந்த பசங்களுக்காக உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக, ஏன்னா ஃபியூச்சர் நீங்கள் தான், சரியா? நீங்களாம் படித்து பின்னாடி பெரிய லெவலில் வந்தால் தான் இந்த கிராமத்தை நீங்கள் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சரியா? ஸோ நீங்கள் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வந்து இந்த ஊருக்கு நல்லது பண்ணுவீங்களா? கண்டிப்பாக அதை வந்து ஒரு குறிக்கோளாக எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணணும். வந்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. சரியா?